ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் பாரதி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது நியூ ஹவுஸ் இது தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுரடி இடம் இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க விஐபி ஏரியாவுக்குள்ளே ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுவத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குது இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கானு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ